தவெக நிர்வாகிகள் ஆனந்த், சிடி நிர்மல்குமார் ஜாமீன் கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் நமது மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன். ஜோ மகேஸ்வரன், விவரங்களை வழங்கலாம்.
விக்னேஷ், கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தார்கள். இது குறித்து அந்த மாவட்டத்தினுடைய தவெக மாவட்ட செயலாளர், அதே போல தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல மதியழகன் மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட இருவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. பவுன்ராஜ் நகர செயலாளர் இந்த இருவர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போதைக்கு வரைக்கும் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் CTR Nirmalkumar இருவரும் தலைமறைவாக இருக்கிறார்கள். அந்த கட்சியினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளராக இருக்கிற ஆதவ் அர்ஜுனா தற்பொழுது டெல்லி சென்றிருக்கிறார். நேற்று உத்தரகாண்ட் இருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கிற சூழல்ல அவர் தமிழ்நாட்டில் சென்னையில இல்லை அப்படிங்கிற சூழல்ல விஜயும் அதற்கு பிறகு அந்த கரூருடைய அந்த துயர சம்பவம் நடைபெற்ற அன்றைய தினமே இரவோடு இரவாக கரூரிலிருந்து திருச்சி, திருச்சியிலிருந்து சென்னை வந்து தன்னுடைய வீட்டில் இருந்தார். 3 தினங்களுக்கு பிறகு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த துயர சம்பவத்திற்கு விஜய்க்கும் பொறுப்பு இருக்கிறது, விஜயையும் கைது செய்ய வேண்டும், அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றெல்லாம் முன்னாள் நீதிபதிகள், அரசு உயர் அதிகாரிகளாக பணியாற்றியவர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், எழுத்தாளர்கள் என்று 30க்கும் மேற்பட்டவர்கள் ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்கார்கள். இந்த சூழல்ல புஸ்ஸி ஆனந்தும் CTR நிர்மல்குமாரும் தங்களுக்கு முன் பிணை வேண்டும் என்று, முன்ஜாமீன் வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்தார்கள். அந்த மனு விசாரணைக்கு நேற்று முன்தினம் வந்தது. அதிலே பல்வேறு கேள்விகளை அவர்கள் மீது, அவர்கள் முன்ஜாமீன் கோரிய மனு ஒன்று, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், உரிய நிவாரணங்கள் வழங்க வேண்டும், இது போன்ற ஒரு இன்னொரு துயர நிகழ்வு நடைபெறாத அளவிற்கு வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்க வேண்டும் என்று பல்வேறு வழக்குகள் உயர்நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்திலும் உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையிலும் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்ட சூழல் அதற்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் பல்வேறு கண்டனங்களை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான விஜய்க்கு கொடுத்திருந்தாங்க. இதுல ஒரு பொறுப்பு இல்லாம விஜய் செயல்பட்டார், தலைமை பண்பு இல்லாதவராக இருக்கிறார், மாவட்ட நிர்வாகிகள் இந்த துயர சம்பவத்திற்கு அவர்கள் யாரும் பொறுப்பேற்காமல் அந்த இடத்தை விட்டு அவர்கள் வெளியேறிவிட்டார்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. இப்போது வரை மாவட்ட மிக முக்கிய நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் எல்லாம் தலைமறைவாகவே இருப்பதாக சொல்லப்படுகிற சூழல்ல நேற்றைய தினம்தான் ஒரு வாரத்திற்கு பிறகுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த மாவட்ட நிர்வாகிகள் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் செல்லதாக புகைப்படங்களை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஒரு துயர சம்பவம் நடைபெற்ற பிறகு அங்கிருந்து தலைமறைவானதும் அதற்கு உடனடியாக பொறுப்பேற்று தார்மீக பொறுப்பேற்றுக் கொள்ளாததும் அந்த கட்சி நிர்வாகிகள் தலைமறைவாக இருப்பதும் அந்த கட்சி தொண்டர்கள் மத்தியில் ஒரு பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்க சூழல்ல உயர்நீதிமன்றத்தில் அவர்களுடைய முன்ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. எந்த நேரத்திலும் அவர்கள் கைது செய்யப்படலாம். தனிப்படைகள் அமைக்கப்பட்டிருக்கு. சிடிஆர் நிர்மல்குமாரை கைது செய்யவும் அதே போல புஷியானந்தை கைது செய்யவும் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு அவர்களை தேடி வருகின்ற சூழல்ல தலைமறைவாக இருக்கிற அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் முன்பிணை மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் உச்சநீதிமன்றத்தை அவர்கள் நாடியிருக்கிறார்கள். அந்த வழக்கை அவசர மனுவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நாளைய தினம் திங்கட்கிழமை முறையிட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிற சூழல்ல ஒரு மிகப்பெரிய அந்த கட்சியினுடைய நிகழ்ச்சியில் அந்த கட்சியினுடைய தலைவர் ஒழுங்கான திட்டமிடல் இல்லாத காரணத்தினால் கூட்ட நெரிசலில் சிக்கி அப்பாவிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். அதற்கு அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் தார்மீக பொறுப்பேற்பதை விட்டுவிட்டு காவல்துறை மீது விமர்சனம், தமிழ்நாடு அரசு மீது விமர்சனம், முதலமைச்சர் மீது விமர்சனம் என்று பிறர் மீது பழி போட்டு தப்பிக் கொண்டிருக்கிறார்கள், தலைமறைவாக இருக்கிறார்கள் என்கிற விமர்சனங்கள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற சூழல்ல இது போன்ற ஒரு துயர சம்பவத்தில் ஏற்பட்ட வழக்கை எதிர்கொள்ளாமல் அவர்கள் காவல் நிலையத்தில் சரணடைய வேண்டும் தார்மீக பொறுப்பேற்று அதையும் செய்யாமல் வழக்கிற்கு பயந்து பிறர் மீது விமர்சனத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிற அதே சூழல்ல இப்ப உச்சநீதிமன்றத்தையும் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் முன்பிணை மனு தள்ளுபடி செய்யப்பட்ட சூழல்ல உச்சநீதிமன்றத்தையும் அவர்கள் நாடி இருக்கிறார்கள். விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.